போது கட்டாயமாக அதை தடுக்க முடியாது யாருனாலையும். அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே வந்து நிலத்தடி நீரில் உள்ளே வந்து பாதிச்சிடப்ப சர்வசாதாரணமாக இருபது கிலோமீட்டர் வந்துடும். அப்புறம் நம்ம எதிர்பார்க்குறதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஓடைகள்லாம் நம்ம ஒரு நாற்பது இப்போதைக்கு ஐம்பது வயசில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கட்டாயம் தெரிஞ்சிருக்கு. இந்த வடசித்தூர் ஓடைகளில், மெட்டுவாவி ஓடைகளெல்லாம் தண்ணி வந்துட்டு இருந்தது. இப்போ நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது மீன் பிடிச்சிருக்கிறேன், பார்த்துருக்குறேன். இப்போல்லாம் இப்போ இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. ஆனால் அதே அளவுக்கு தண்ணி வருங்க. இது விஷ தண்ணியாக வரும். நம்ம கோதவாடி குளத்துல தண்ணி இல்லைன்னு நினச்சிட்டு இருப்போம். கோதவாடி குளத்துக்கு கட்டாயம் தண்ணி வந்துடும். அது வந்து விஷத்தண்ணி விஷத்தண்ணியாக தான் வந்து சேருமே தவிர அதில் வேறு எந்த மாற்று கருத்தும் இருக்காது. அதனால நம்ம அதை விட என்னென்னு கேட்டிங்கன்னா, இதனால நமக்கு லாபம் என்னன்னு நீங்கள் நினைப்பீங்க. அதாவது சிப்காட் வந்தால் லாபம் இருக்கணும் இல்லையா? ஒரு தொழிற்சாலை வருதுன்னா கட்டாயம் நமக்கு லாபம் இருக்கணும். லாபங்கிறது ஒன்று கூட இருக்காது. என்னென்னா நம்மளை வந்து வெளியே அனுப்புகிற வழியாக தான் இருக்கும். நீங்கள் ஆயிரத்தி முந்நூற்றி பதினஞ்சு ஏக்கர் சிப்காட் ஒன்றும்பாங்க, சிப்காட் ரெண்டு, சிப்காட் மூணுன்னு ஒரு ஐயாயிரம் ஏக்கருக்கு மேலே இந்த சர்க்கிளை சுற்றி எடுத்துருவாங்க. அப்போ ஐயாயிரம் ஏக்கர் எடுக்கும்போது நீங்கள் நம்மெல்லாம் வந்து நம்மளோட லேண்டை வந்து கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருப்போம். இப்போ நம்ம உபரியாக நமக்கு போக மீதி இருந்தது தான் விற்றோம். இப்போ காத்தாடிக்கு விற்றோம், இப்போ வேறு நிறுவனங்களுக்கு விற்றோம்னா நம்மளால் நமக்கு தேவையற்றது தான் விற்றோம். அப்போ அந்த விற்ற பூமியில் எதையாவது ஒன்று பண்ணாங்கன்னா அது நமக்கு ஒரு பிரயோஜனம் உண்டு. விற்ற பூமியில் பண்ணாமல் நம்மளோட லேண்டையும் சேர்த்து எடுப்பாங்க. இப்போ ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே இந்த நாலு கிராமத்துலேயும் சேர்ந்து வடசித்தூர், மன்றாம்பாளையம், பெரிய கிழந்த, காட்டம்பட்டி, பணப்பட்டி, மெட்டுவாவியில் எல்லாம் சேர்ந்து இந்த என்இபிசி நிறுவனத்துக்கு எழுநூற்றி அறுபத்தஞ்சு ஏக்கர் தான் இருக்குது. அப்போ அந்த எழுநூற்றி அறுபத்தஞ்சு ஏக்கரையும் அதுக்கு பக்கத்தில் வர்றது எல்லாம் சேர்த்து சேர்த்து சிப்காட் ஒன்று, சிப்காட் ரெண்டு, சிப்காட் மூணுன்னு போட்டு இதுதான் பண்ணுவாங்க. அரசாங்கம் வந்து இதுதான் பண்ணும். ஏன்னா தொழில் முனைவோருக்கு இதுதான் பண்ணி ஆகணுங்கிற மாதிரி ஒன்று. அப்போ அப்படியெல்லாம் பண்ணி நம்ம இந்த ஏரியா பூரா பாழாயிருச்சுன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் சர்க்கிளில் நமக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்காது. அதை விட காற்று பூரா மாசுபடும் போது கட்டாயமாக வந்து நமக்கு பெனிஃபிட்னு ஒன்றே ஒன்று கிடைக்கிறதுன்னா கேன்சர் கிடைக்கும். கேன்சர் நோய் வந்து உறுதியாக வரும். அப்புறம் ரெண்டாவது வந்து நுரையீரலில் நிறைய பேருக்கு பாதிப்பு வரும், தோல் அரிப்பு வரும், கண்ணெரிச்சல் வரும். அப்புறம் இன்னும் நிறைய சயின்டிஃபிக் ரீதியாக சொல்லப்போனால் நிறைய வியாதிகள் இருக்கும். நமக்கு அதை சொல்ல தெரியல. அந்த அளவுக்கு வியாதிகள் தான் நமக்கு கிடைக்கும். நம்மளை நம்ம கட்டாயம் நம்மளை வெளியேற்றிடுவாங்க. ஒரு நூற்றம்பது கம்பெனி சிப்காட் ஒன்றில், சிப்காட் ரெண்டில் ஒரு நூற்றம்பது கம்பெனி, சிப்காட் மூணில் ஒரு நூற்றம்பது கம்பெனி, இப்படி ஒரு ஐநூறு கம்பெனி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் வட இந்தியர்கள் இங்கே இருப்பாங்க. நம்மெல்லாம் வந்து இங்கே இருக்கவே மாட்டோம், நம்மளால் இருக்கவும் முடியாது. அப்புறம் நம்ம அந்த வேலை செய்ய முடியுமான்னு நீங்கள் நினைப்பீங்க. நம்ம பசங்க பொண்ணுங்க எல்லாருமே வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக தான் இருக்கிறாங்க. அப்படி இந்த ஒரு எழுநூற்றம்பது ஏக்கரில் வந்து அந்த என்இபிசியோட நிறுவனத்தோட லேண்டை பூரா கவர்மெண்ட் எடுத்து அதில் வந்து ஏன் இப்போ சென்னை சென்னை மாதிரியும் பெங்களூர் மாதிரியும் நமக்கு ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனங்கள் இந்த இடத்துல கட்டி கொடுத்தா கூட நம்ம பசங்க பொண்ணுங்க வாழ முடியும். நம்மளோட விளைநிலமும் வந்து ரேட் ஏறிக்கும். ஆனால் நம்மளோட லேண்டையே பிடுங்கி அடுத்தவனுக்கு கொடுத்துட்டு நம்மகிட்ட வந்து என்ன கைட்லைன் வேல்யூ எட்டு லட்சம் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட தோராயமாக பார்த்தா ஆறுலேருந்து எட்டு லட்சம் ரூபா இருக்குது. அதில் ஒரு மூணு மடங்கு போட்டு ஒரு இருபத்தி நாலு லட்ச ரூபா தருவாங்க. இன்றைக்கி இருபத்தி நாலு லட்ச ரூபாய்க்கு எங்கே இங்கே லேண்ட் இருக்குது நம்ம சர்க்கிளில்? இன்றைக்கி ஐம்பது லட்சம் எழுபது லட்சத்துக்கு குறைவாக நம்ம ஏரியாவிலே லேண்டே இல்லை. அந்த மாதிரி இருக்கிற நம்மகிட்ட பிடுங்கி அடுத்தவன் யாருக்கோ தாரை வார்த்துட்டு போகிறதுக்குங்கிறது நம்ம ஒரு ஐம்பது வருஷத்தை ஒரு வளர்ச்சி அடைஞ்சதுன்னா மறுபடியும் பின்னோக்கி போயிடுவோம். நம்மளோட குழந்தை குட்டிகள்லாம் வந்து அதை செட்டில் அவுட் பண்ணி நம்ம பேரம்பேத்தி தான் வந்து செட்டில் அவுட்டே ஆகுது. அந்த அளவுக்கு வந்து நிறைய மைனஸ் தான் நமக்கு கிடைக்குங்க. இந்த சிப்காட்டை வந்து கட்டாய அரசாங்கம் வந்து ஒரு ஜீவோ போட்டுருச்சுன்னா நம்மளால் வந்து அதை எதிர்த்து போராட முடியாது. அதனால இப்போ இருந்தே சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிராமங்கள் அத்தனை பேருமே நம்ம சேர்ந்து போராட தாங்க. போராடி ஒவ்வொரு ஒரு குழுவை அமைச்சு இப்போ பாருங்க, இப்போ பெரும் முயற்சியில் வடசித்தூரில் பாருங்க மோகன்ராஜ் அண்ணன், ஜப்பார் அண்ணன், இன்னும் பாருங்க தேவராஜ் அண்ணன், இன்னும் எல்லாரையும் இப்போ லைனாக பேர் சொல்லிகிட்டே இருந்தாலும் சொல்லிகிட்டு இருக்கணும். இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குழுவை அமைச்சு பாருங்க பழனிசாமி அண்ணன், இவங்க எல்லோரும் சேர்ந்து ஒரு அரேஞ்ச் பண்ணி பண்ணிச்சு. இப்போ இன்றைக்கி இதுவே வந்து இப்போ இங்கே ஒரு கூட்டம் அமையும் போது இங்கே நமக்கு ஒரு ஒரு எதிர்ப்பாளர்களோட கூட்டங்கள்.